Hello everyone, welcome back to our channel Jan Pedagogy. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு வந்து நம்ம எப்படி வந்து வீட்டில், அதுவும் வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு எப்படி வந்து அவங்களுக்கு வந்து மேக்கப் பண்ணுறது, அவங்கள வந்து எப்படி ட்ரெஸ் பண்ணுறது, அவங்கள எப்படி வந்து ஒரு கிருஷ்ண ராதையை வந்து காமிக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ராதையை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ராதையை ரெடி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ட்ரெஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மலாகவே வந்து வீட்டில் இருக்க பாவாடை சட்டை ஏதாச்சும் ஒன்று வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி லைக் அதுக்கு செட் ஆகுற மாதிரி ஒரு ஷாலு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க தள்ள போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ட்ரெஸ்ஸை வந்து வியர் பண்ணிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு நான் எதுவுமே வந்து பண்ணல, ஜஸ்ட் வெட் வைப்ஸ் வச்சு என்ன பண்ணேன், உங்கள் ஃபேஸை வந்து டச்சப் பண்ணி வைப்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்து நார்மலாகவே வந்து அவங்க யூஸ் பண்ணுற பவுடர், ஹிமாலயா பவுடர் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ பேபி பவுடர் வந்து அதை வந்து என்ன பண்ணுறேன்னா பவுடர் வந்து போடுறேன். ஸோ பவுடர் வந்து போட்டுக்குவேன்.
நாய் மாதிரி போடு. இப்படி நாய் மாதிரி போடு. இப்படி நாய் மாதிரி போடு.
ராதைக்கு வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டே நம்ம அவங்களுக்கு வைக்கிற அந்த பிந்தி தான். ஸோ இதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சென்டராக வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்டிக்கர் போட்டு வந்து வச்சிடுறேன். ஸோ கொஞ்சம் தூக்கி வச்சுட்டு அதை சுற்றி என்ன பண்ணுறேன்னா ஒயிட்டால் வந்து ஃபுல்லாக வந்து குட்டி குட்டி டாட்ஸாக வந்து வைக்கிறேன். ஒரு செவன் டு எயிட் டாட் கிட்ட நான் வந்து வச்சுருந்தேன். ஓகே, அதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அவங்க ஐப்ரோஸ்க்கு மேலே வந்து என்ன பண்ணுறேன்னா ரெட் வித் ஒயிட் வந்து வைக்கணும். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெட்டுக்கு வந்து ரெட் கலர் சாந்தும் தென் ஒயிட்டுக்கும் ஒயிட் சாந்தே வச்சுக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரெட் வந்து ரெட் சாந்து வந்து வச்சுட்டு போயிடுவேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கேப் நடுவில் விட்டுட்டு ரெண்டு ரெட் சாந்துக்கு நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு நான் வந்து வச்சுட்டு போகிறேன். ஸோ அதே மாதிரி ரெண்டு சைடுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன்.
One, two, three.
அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஹேர் டோ வந்து போயிடலாம். நான் வந்து இதுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அவங்களுக்கு சும்மா கொஞ்சோண்டு முடி எடுத்துகிட்டு பின்னாடி வந்து அப்படியே சும்மா நம்ம கொண்டை போடுற மாதிரி நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜவுரி வச்சு வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா அவங்களோட ஹேரை வந்து பின்னியிருந்தேன். அவங்க இதை நீட்டு முடி வச்சுருக்கேன் நீட்டு முடி வச்சுருக்கேன்னு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அது உங்கள் உங்களால் வீடியோவில் பார்த்தாலே வந்து தெரியும்.
No, no, no. No,
புடுங்காத, பிடிங்கிறாத, அப்படியே வச்சுக்கோ.
No, no.
அப்படியே அப்படியே Smile பண்ணு.
ஏன் வந்து தலை பின்றத்தை காமிக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம். பட் ஆனால் வந்து இதுக்கு பட்ட பாடு எனக்கு தானடா தெரியும் அப்படின்ற ஒரு ஸ்டேட் தான்.
ஓகே, அதான் உட்காந்துக்கோ.
ஸோ அதனால தான் வந்து தலை சீவத்தை வந்து காமிக்கல. ஸோ நார்மலாகவே நம்ம பின்னுற மாதிரி ஜவுரி வச்சு என்ன பண்ணியிருந்தோம் பின்னியிருந்தோம். கீழே வந்து என்ன பண்ணால் சுங்கு வந்து போட்டிருக்கோம். வேறு தான், வேறு எதுவும் இல்லை, சும்மா.
ஆடாம இல்லை. அவ்வளோதான், உட்காரு உட்காரு.
Stop.
Chocos தரேன். அப்படி திரும்ப.
இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து அசசரிஸ் போடுற வேலை தான். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து பேங்கிள்ஸ் வந்து போட்டிருந்தேன். ஸோ நான் நார்மலாக நான் வச்சிருந்த பேங்கிள் தான் வந்து போட்டிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இயரிங் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் ஜிமிக்கி மாதிரி இருக்கட்டும், ஸோ பாவாடை சட்டைக்கு வந்து அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜிமிக்கி வந்து போட்டிருந்தேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இது ஷால் வந்து பின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஷால் ஒர்க்குக்கு வந்து போயிட்டேன். ஸோ நார்மலாக வந்து ஒரு பேபி நெக்லஸ் மாதிரி வந்து போட்டிருந்தேன். ஓகே, இப்போ ஷால் வந்து பின் பண்ணிட்டோம். தலையில் வந்து போடுறதப்ப வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து கிளிப் வந்து நம்மளோட டிக்டாக் கிளிப் வச்சு ஷாலை வந்து ஹோல்ட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ முன்னாடி வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸோடு வந்து என்ன பண்ணுறோம், ஃப்ளீட்ஸ் எடுத்து உள்ளே வந்து மடித்து போட்டிருக்கேன்.
ஷால்
ஒர்க் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஹிப் பெல்ட் வந்து போட போகிறோம். ஸோ என்கிட்ட ஒடியானம் இல்லை. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்னுடைய ஹிப் பெல்ட்டே என்ன பண்ணேன், பின்னாடி வந்து அவங்களுக்கு வந்து முடிச்சு போட்டு அந்த மாதிரி நாட்லாம் போட்டு விட்டு அவங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து போட்டிருந்தேன் ஹிப் பெல்ட்டை. ஸோ நெக்ஸ்ட் வந்து அவங்க அந்த ஹிப் பெல்ட்டுக்கு மேலே வந்து ஒரு டாலர் தொங்குற மாதிரி, ஐ மீன் அந்த நம்ம ஃபோல்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்கோம்ல, ஸோ அது வந்து கொஞ்சம் எது தெரியாத மாதிரி அவங்களுக்கு வந்து அவங்க டாலர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி ஒரு செயின் பார்த்து வந்து போட்டிருந்தேன். ஸோ லைட்டாக வந்து லிப்ஸ்டிக் வந்து போட்டிருந்தேன், அவ்வளோதான். ம மற்றபடி ஐஸ்க்கெலாம் நான் எந்த மேக்கப்பும் பண்ணல. ஸோ இதான் வந்து அவங்களோட ஃபைனல் அவுட்புட். ஸோ நம்ம ராதே வந்து ரெடி ஆயிட்டாங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கிருஷ்ணரோட மேக்கப்புக்கு வந்து போயிடலாம். ஸோ கிருஷ்ணர் மேக்கப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு கிருஷ்ணர் ட்ரெஸ் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ப்ளஸ் அதுக்காக வந்து அவங்களுக்கு செட்டுமே வந்து ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். ஐ மீன் இந்த கையில் கட்டுற அந்த கைவங்கி மாதிரி, தென் வந்து பெல்ட் மாதிரி அதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சு வந்து போடலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து அவங்களோட பேண்ட் மட்டும் போட்டுட்டும், சட்டை எதுவும் வேண்டாம், தென் ஷாலும் வேண்டாம், நம்ம நார்மலாக வந்து செயின் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் வந்து பேண்ட் மட்டும் போட்டுட்டு அவங்க தலை வந்து முடியை வந்து என்ன பண்ணுறோம், சும்மா சிண்டு மாதிரி போட்டுட்டு நார்மல் பேபி பவுட்ரு வந்து போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கையில் வந்து கைவங்கி வந்து கட்ட போகிறோம். கைவங்கி வந்து கட்டிட்டு
தென் வந்து அவங்களோட அந்த ஹிப் பெல்ட் இந்த செட்டில் வந்து எனக்கு வந்துருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அதை வந்து நான் வந்து போட்டிருந்தேன்.
இப்போ நான் நார்மலாக நம்மளோட செயின் வந்து போட்டாலே அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து என்னோடய செயினே வந்து ஒரு டாலர் செயின் மாதிரி இருக்கிறத வந்து நான் வந்து அவங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ அதுவே வந்து அவங்களுக்கு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகிடுச்சி.
இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஹிப் பெல்ட் தான் வந்து போட போகிறேன். ஸோ ஹிப் பெல்ட் வந்து அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து போட வேண்டியது தான். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து க்ரௌன் வைக்க போகிறோம். ஸோ இந்த க்ரௌன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ட்ரெஸ்ஸோடு வந்த செட்டு. ஸோ இது வந்து கிளாத்தால் வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு உங்களுக்கு அழகாக வந்து எலாஸ்டிக் டைப்பில் இருக்கவும் நல்லா ஃபிட் ஆகிடுச்சு.
ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து இப்போ நாமம் தான் வந்து போட போகிறோம். ஸோ நான் இதுக்கு வந்து விபூதியும் குங்குமமும் யூஸ் பண்ணி தான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா நாமம் வந்து போட்டிருக்கேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம கிருஷ்ணர் லுக் வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அவங்கக்கிட்ட புல்லாங்குழலையும் அவரோட ஃபேவரேட்டான ஒரு ஸ்பூனையும் வந்து கொடுத்துட்டோம். So Krishnar is ready now.
ஃபைனலாக எங்கள் வீட்டு ராதா கிருஷ்ணா வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் எப்படி வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So meet you guys on the next video. Until then, bye bye from Priyadarshini.
Bye.